Welcome to Meenavan Mechanic Channel.
அனைத்து மீனவ நெஞ்சங்களுக்கும் எனது அன்பு வணக்கம். நான் உங்கள் Meenavan mechanic. இந்த வீடியோ மூலயமா நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல்ல மீன்பிடி தொழிலுக்கு யூஸ் பண்ற போட் இன்ஜின்ஸை பற்றி தான் நம்ம இங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல எந்தெந்த டைப்ல இன்ஜின்ஸ் இருக்கு, இன்ஜினோட ஹெச்பி என்ன, இன்ஜின் பிராண்ட் அதாவது இன்ஜின் நேம் என்ன, இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும், இது எந்தெந்த மாதிரி போட்டுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த இன்ஜின் பிராண்ட் அதாவது இன்ஜின் என்ன நேம் அப்படின்னு கேட்டிங்கன்னா Lombardini powered by Kohler இன்ஜின்ஸை பற்றி இந்த இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஹெச்பி எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின்ஸில் வந்து ஸ்டார்டிங் வந்து நாலு ஹெச்பி, ஸ்டார்டிங் வந்து நாலு ஹெச்பிலேருந்து ஆறு H P, seven seven H P, nine point five ஹெச்பியில் இதில் இன்ஜின் அவைலபிளாக இருக்குது. இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வயசு அதிகமாக உள்ளவங்க, வயசானவங்க, தனியாக இருந்து தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கரை வழியில் தொழில் பண்ணுறாங்க, சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து இன்ஜின் வந்து ஒரே அடியில் ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதாவது ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம். வயசானவங்க கூட ஒரு வேல ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஸ்டார்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். Diesel இன்ஜினை விட petrol engine வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே இதை ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இது எந்தெந்த மாதிரி போட்டுக்கு யூஸ் ஆகும் யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினேழு அடியிலேருந்து இருபத்தி ஏழு அடி வரைக்கும் உள்ள போட்ஸு போட்டுக்கு வந்து வள்ளமாக இருந்தாலும் சரி, தோணியாக இருந்தாலும், கட்டுமரம் கட்டுமரமாக இருந்தாலும், பைபர் போட்டாக இருந்தாலும் வைக்கலாம். தர்மாகோலில் யூஸ் பண்ணுற, அதாவது போயான்னு சொல்லுவாங்க, அதில் கூட வச்சு இந்த இன்ஜினை யூஸ் பண்ண முடியும் கடல் தொழிலுக்கு. இந்த இன்ஜின் வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இன்ஜினை நீங்கள் நேரடியாக அவங்க டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்ட்டே வாங்கலாம். இந்த நம்பர் யாரோடது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா Kohler இன்ஜினோட ஆல் ஓவர் இந்தியாவோட டிஸ்ட்ரிபியூட்டரோட மேனேஜர் நம்பர். இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் அவங்க டீலர் மூலயமா உங்களுக்கு உங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து ஃபிட் பண்ணி தருவாங்க.
இந்த பதிவில் Kohler engine பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த இன்ஜின் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.